This is Lata. Today's the motivational quote. Friends, never stop working for your dream. You never know when your early morning struggle will turn into an overnight success. This is called dark secret. Dark secretனா என்னன்னா இருட்டினுடைய ரகசியம் என்ன அப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய ஒர்க்ஸை நீங்கள் ஸ்டாப்பே பண்ணாத கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ early morning எழுந்துக்கணும். early morning நீங்கள் எழுந்து ஒவ்வொரு வேலையும் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கோல்ஸ்க்காக நீங்கள் உழைக்கும் போது நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும், even myself I have a dream. நிறைய கனவுகள் இருக்கும், லட்சியங்கள் இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம காலங்கத்தால் அந்த கனவுகளோடு தூங்க போகிறோமா, இல்லைன்னா அந்த கனவுகளுக்காக சீக்கிரமாக எழுந்து நம்ம உழைக்க போகிறோமா அப்படின்ற இந்த ஒரு கேள்வியை மனசில் நம்ம நினச்சிக்கணும். ஸோ எப்போவுமே நாம் நம்மளுடைய கனவுகளுக்காக உழைக்கணும். அந்த உழைப்பு அப்படின்றது பகல் வேளையில் மட்டும் இல்லை, சன்லைட் இருக்கும்போது மட்டும் இல்லை, மூன்லைட் இருக்கும்போதும் சரி இருக்கணும். ஸோ அந்த early மார்னிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ரிசல்ட்டை கொடுக்கும். அதிகாலை நேரத்தில் நம்ம எழுந்து படிக்கிறது, அதிகாலை நேரத்தில் நம்மளுடைய கனவுகளுக்காக உழைக்கிறது, அதிகாலை நேரத்தில் நம்ம தூங்காமல் இடைவிடாமல் போராடுறது. So never stop working for your dream. உங்களுடைய கனவுகள், இந்த உலகம் உங்களை பற்றி சொல்லலாம், உன்னால் முடியாது, நீ ஒரு பைத்தியக்காரி, நீ ஒரு லூஸு, நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு உங்களை நிறைய கேள்வி கேட்கலாம். என்ன வேணா யார் வேணா இந்த சுற்றி இருக்க யூனிவர்ஸே கேட்டால் கூட உங்களால் நிச்சயமாக சாதிக்க முடியும், உங்களால் நீங்கள் எடுத்திருக்க கோல்ஸில் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும்னு கன்சிஸ்டண்ட்டாக you have to work over it. நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே வரும்பொழுது the people those who are surrounding you talking against you, the some years after they don't talk about you like that the years before what they spoke about you. நிச்சயமாக அது உங்களை மாதிரி பேச மாட்டாங்க. ஸோ ஏன்னா எப்படின்னா நீங்கள் க்ரோத் ஆகிருப்பீங்க. நிச்சயமாக உங்களுடைய க்ரோயிங் லெவல் வந்து somewhat what you expected than the more, நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும் நிச்சயமாக. So the reason is the consistent and the never stop working for dream. கனவுகளுக்காக எப்போவுமே நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கவங்க யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். நாம் தொடர்ந்து போராடிட்டே இருக்கணும், தொடர்ந்து அந்த வேலைக்காக நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஸோ இது எல்லாமே நம்ம பண்ணும்போது நிச்சயமாக நம்மளுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இதுதான் டார்க் சக்ஸஸ் அப்படின்றது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு அதிகாலையிலையும் ஒவ்வொரு ஏர்லி மார்னிங்லேயும் நீங்கள் வந்து கனவுகளை நினச்சிட்டே தூங்கிட்டே இல்லாமல் நீங்கள் எழுந்து அதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணும்போது நிச்சயமாக அந்த அதிகாலை நேரத்தில் ஒரு இருட்டு வேலையில், அதிகாலை நேரம்ன்றது நீங்கள் இருட்டாக தான் இருக்கும். அந்த இருட்டு நேரத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுன்றது உங்களுக்கு ஒரு நாள் இரவில் ஒரு பெரிய சக்ஸஸில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ early morning வேக்கப்ன்றது it is more important for every successful person. So success ஆகணும், நீங்கள் வின் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா இதுதான் dark secrets. So wake up early morning, நீங்கள் doing the work and stop, never stop working for your goals and stop thinking about the negativity and think about the positivity and boost yourself and do the work for your dream. So உங்களுடைய ட்ரீம்ஸ்க்காக you have to work, work, work on consistent basis. கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், நிச்சயமாக you will achieve the goals friends. So இதுக்கு பேர் தான் டார்க் சக்ஸஸ் அப்படின்றாங்க. So never stop working for your dream. You never know when your early morning struggle will turn into one overnight success. உங்களுக்கே தெரியாது எப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்கன்றது உங்களுக்கே தெரியாது. அதனால் நீங்கள் தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க அப்படின்றது தான். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு லைஃப் நம்ம எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு எடுத்தால் என்ன பண்ணோம், படிச்சுட்டே இருக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். ஏர்லி மார்னிங் இருந்து எனக்கு மேக்ஸ் வரல, இங்கிலீஷ் வரல, சயின்ஸ் வரல அப்படின்ற நெகட்டிவிட்டிலாம் நம்ம ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம பாட்டுட்டு படிக்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்படி நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாளில் surely will have a development in ourselves. We get to know by us. நம்மளாலேயே நம்மளுக்கு தெரியும். So we develop so far than பிஃபோர்னு. So அதனால் வந்து நம்ம எப்போவுமே வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும், படிப்பாக இருந்தாலும், ஒரு ப்ராஜெக்டாக இருந்தாலும், ஒரு ரிசர்ச்சாக இருந்தாலும், குக்கிங்காக இருந்தாலும், ஒரு சைல்டு டெவலப்மெண்ட்டு ஒரு ஸ்டேஜஸில் நம்ம ஒரு லெசன்ஸ் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதா இருந்தாலும், ஸோ எதுவாக இருந்தாலுமே வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து கன்சிஸ்டன்ட் அப்படின்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரே ஒரு விஷயம் நான் again and again I'm telling you, I am not boring, I hope so. உங்களை சுற்றி இருக்கவங்க surely they are dominating you even by inch by inch, second by second. உங்களுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்லேயும் ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் உங்களை நிச்சயமாக வந்து நெகட்டிவிட்டி இருக்கும். அதே மாதிரி உங்களை டாமினேட்டிங் பண்ணுவாங்க. இது சரி கிடையாது, இது சரியாக வராது, நீ பண்ணுறது சரி கிடையாது, வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. So you never ever bother about them. அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உலகத்தில் லைட்டு கண்டுபிடிச்சி எடிசன் எடுத்துக்கோங்க, எடிசன் சாரை பேசாத பேச்சு கிடையாது. அதே மாதிரி ஐன்ஸ்டீன் சாரை பேசாத பேச்சு கிடையாது.
எல்லாருமே வந்து இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் சக்ஸஸ் ஆகியிருக்காங்களோ, அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ, அவங்க எல்லாரையுமே இந்த உலகம் முதல்ல கேவலமாக தான் பேசியிருக்கு. ஸோ அவங்கள கேவலமாக திட்டியிருக்காங்க, அவங்கள அவமானப்படுத்தியிருக்காங்க, எல்லாரையுமே சரி. ஆனால் ஒரு ஸ்டேஜ் அவங்க வந்துட்ட பிறகு the world stop talking about them. அவங்கள பற்றி பேசுறதை நிறுத்திடுவாங்க. காரணம் என்னன்னா, they achieve the aim, they achieve the aim. அவங்க அச்சீவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால இந்த உலகம் என்ன பண்ணணும், அவங்க பேசுறதை ஸ்டாப் பண்ணிருவாங்க. ஸோ அது வரைக்கும் பேசிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நான் ஜெயிச்சிடுவேன், அதான் சிவகார்த்திகேயன் சொல்கிறார் இல்லையா ஒரு மூவியில், நான் ஜெயிச்சிடுவேன் நான் ஜெயிச்சிடுவேன்னு சொன்னால் உலகம் நம்பாது. நீ ஜெயிச்சிட்ட பிறகு நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உலகம் கேட்கும். அதனால் எதை பேசுகிறதா இருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிட்ட பிறகு பேசுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஜெயிச்சிட்ட பிறகு பேசணுன்னா அதுக்கு நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க்கு பண்ணணும் இல்லையா? நம்ம கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணாதான், நம்மளுடைய ட்ரீம்ஸ்க்காக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாதான், early morning எழுந்தாதான் நம்மளால் பண்ண முடியும். So never ever bother about the people those who are criticising you. உங்களை பற்றி தப்பாக சொல்கிறவங்க, உங்களை பற்றி குறை சொல்கிறவங்க, let them talk. அவங்க பேசிட்டு போட்டோம். Don't care about them. Don't spend more time to justify you. அவங்கக்கிட்ட போயிட்டு நான் நல்லவன், நான் இந்த மாதிரி தான் இருக்கேன், நீங்கள் என்னை பற்றி தப்பாக பேசுறீங்கன்னு don't argue with them. அவங்க கூட போய் பேசி don't waste your time. உங்கள் டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. We know ourselves who we are, how we are and what we are doing. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்படி, நம்ம என்ன வேலை செய்கிறோன்றது நம்மளுக்கு தெரியும். So we don't want to prove to the world otherwise to other people those who are against us. நம்ம யாருக்கும் போயிட்டு நான் நல்லவன் ப்ரூஃப் பண்ணணும், நல்லவன்னு ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே வந்து ஒரு சர்டன் பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து they have to take the decisions on their own. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு ஒரு டிசிஷன் இருக்க ஒரு ஸ்டேஜ் அவங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு இப்போது நம்ம வந்திருக்கோம் நீங்கள் நினச்சிக்கணும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இருக்க எய்மு, உங்களுக்கு இருக்க ட்ரீம்ஸு கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உங்களால் முடியாதுன்னு சொல்கிறாங்களா, நீங்கள் முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அவங்கள நம்பக்கூடாது. முடியும்னு நீங்கள் நம்புறீங்க இல்லையா, அதனால் நீங்கள் உங்களை தான் நம்பணும். ஸோ தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். Never stop working for your dream. So you never know when your early morning struggle will turn into a overnight success friends. So overnight ஒரு நாள் இரவு நிச்சயமாக நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலையும் கனவுகளோட தூங்கிட்டே இருக்காதீங்க. எழுந்துருங்க, வேலை செய்யுங்க, போராடுங்க. நிச்சயமாக யார் என்ன வேணால் பேசிட்டு போட்டோம், யார் என்ன வேணால் உங்களை பற்றி தப்பாக சொல்லட்டும், யார் என்ன வேணால் உங்களை பற்றி கேவலமாக சொல்லட்டும், அசிங்கமாக பேசிட்டோம், எதையுமே நீங்கள் காதில் வாங்காமல் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு, உங்களுடைய கோல்ஸு, உங்களுடைய லைஃப் இது. ஸோ அதனால் நீங்கள் முன்னேறி போயிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் நினைக்கிறத விட you go high than you think.
உங்களை விட நீங்கள் நினைக்கிறத விட நீங்கள் பெரிய நிலைமையில போயிடுவீங்க. ஸோ அதுதான் உங்ககிட்ட நான் சொல்கிறது எல்லாமே. அதனால் வந்து ஒரே நாள்லேயே நம்ம வந்து டெவலப் ஆகிடணும், ஒரே நாள்லேயே நம்ம சக்ஸஸை ரீச் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ டார்க் சீக்ரெட்ஸ் இதான். டார்க் டைமில் எழுந்துருங்க, early morning எழுந்துருங்க. நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதே டார்க்கு இதே நைட்டில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இருங்க, போராடுங்க, ஜெயிச்சிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என் பேர் லதா. இன்றைக்கி நம்ம சேனலுக்காக இன்றைக்கி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much. Have a great day.